ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். தம்ப்நெயில் பார்த்து உன்னையுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க, பார்த்துட்டு தான் இங்கே வந்திருப்பீங்க. நான் புதுசாக வாங்கின OTG பற்றியும் அதில் ஃபஸ்ட் டைமாக என்னெல்லாம் ரெசிபிஸ் ட்ரை பண்ணேங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
நான் ரொம்ப நாளாகவே வாங்கணும்னு ஆசைப்பட்டு சர்ச் பண்ணி கார்ட் லிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்கிற ஒரு ப்ராடக்ட் OTG.
So என்ன பிராண்ட் வாங்கலாம் அப்படின்னு யோசித்து யோசித்து பல குழப்பத்துக்கு மத்தியில் நிறைய ரிவ்யூ பார்த்துட்டு சரி Agaro OTG வாங்கலாம் அப்படின்னு இந்த OTG ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினோம். ஸோ இந்த OTG தான் ரேட்டும் அஃபோர்டபுளாக இருந்துச்சு. இது 48 லிட்டர் கெப்பாசிட்டி. ஸோ பார்க்குறதுக்கு நல்ல பெருசாகவே இருந்துச்சு. இந்த OTGயோட ஒரு grill tray இருந்துச்சு. அதோடையே இதுக்குள்ளே செட் ஆகிற மாதிரி ஒரு பெரிய சைஸ் பேக்கிங் ட்ரே இருந்தது. அடுத்ததாக ஒரு சின்ன ஹேண்டில் இருந்துச்சு. ஸோ சிக்கன், பன்னீர் இதெல்லாம் grill பண்ணுறதுக்கு இந்த ரோட்டிசரி ராடு இருந்துச்சு. கடைசியாக இதோட ரோட்டிசரி ஹேண்டிலும் இருந்துச்சு.
ஸோ இந்த திங்ஸ் எல்லாம் தான் இந்த OTGயோட செட்டாக வந்துருந்துச்சு.
ஸோ 48 லிட்டர் OTG பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் வெயிட்லெஸ்ஸாக தான் இருந்தது. இப்போ இதை ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ணியாச்சு, லைட்லாம் எரியுது.
இதை ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஏதாச்சும் ரெசிபி செய்யலாம்.
ஃபஸ்ட்டு ஸ்வீட்டாக ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஈஸியாக செய்கிற brownie தான் ட்ரை பண்ணியிருந்தேன். brownie செய்கிறதுக்கு ஸ்கொயர் டின் என்கிட்ட இல்லை, ஹார்டின் டின் தான் இருந்துச்சு. ஷேப்பாக நமக்கு முக்கியம், brownie செய்கிறது தான் முக்கியம் அப்படின்னு ஹார்டின் டின்லேயே brownie ரெடி பண்ணியாச்சு. இது வரைக்கும் கேக், brownie எல்லாமே ப்ரெஷர் குக்கரில் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைமாக OTGயில் ட்ரை பண்ணுறேன். 180 டிகிரி செல்சியஸில் 25 மினிட்ஸ் டைமிங் செட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. ஹார்ட் இன் ஷேப் ப்ரௌனியும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ பேட்டர் ரெடி பண்ண 25 மினிட்ஸ்லேயே brownie ரெடி ஆயிருச்சு. கட் பண்ண அந்த நிமிஷமே எங்கள் வீட்டில் காலியாயிருச்சு. brownie சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சு. அடுத்ததாக grill chicken செய்யலாம் அப்படின்னு ஒரு முழு கோழியை கட்ஸ் போட்டு அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சு. அது நல்லா கழுவி எடுத்து குளிப்பாட்டி மசாலா தடவி மசாஜ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை ரோட்டிசரி ராடில் மாட்டி விட்டு ஓவனில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டைமிங் செட் பண்ணி வச்சிடலாம். இதுக்கு நான் 200 டிகிரி செல்சியஸில் 60 மினிட்ஸ் வச்சுருந்தேன். இது சுற்றுறதை பார்க்கும்போதே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. எங்கேயாச்சும் ரெஸ்டாரண்ட் போனாலே இந்த grill chicken பக்கத்தில் நின்று அந்த சிக்கன் சுற்றுறதை தான் நான் வேடிக்கை பார்த்துட்ருப்பேன். ஸோ அதே மாதிரியே பக்கத்தில் சேர் போட்டு உட்காந்து இது சுற்றுறதை பார்த்துட்டு இருந்தேன்.
ஸோ 60 மினிட்ஸ் கிட்ட ஆச்சு இந்த கிரில் சிக்கன் ரெடி ஆகிறதுக்கு. இப்போ அந்த ரோட்டிசரி ஹேண்டில் யூஸ் பண்ணி அதை வெளியில் எடுத்தாச்சு. சிக்கனை உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடியே கீழே இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் விரிச்சுக்கிட்டேன். ஸோ சிக்கனில் உள்ள தண்ணிலாம் கீழே வடிஞ்சிருச்சு. ஸோ that நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து என்னங்க, சிக்கன் ரெடி ஆயிருச்சு. அதை முடிக்கிற வேலையை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ இந்த கிரில் சிக்கன் கடையில் வாங்குறதை விட ரொம்ப டேஸ்டியாக, ஜூஸியாக, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அடுத்ததாக குக்கீஸ் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பட்டர் குக்கீஸ் தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, உள்ளே வச்சு டைமிங் செட் பண்ணியாச்சு. ஸோ குக்கீஸ்க்கு தான் நான் டைமிங் அதிகமாக வச்சுட்டேன் போல். ஒரு 15 மினிட்ஸ்லேயே எனக்கு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உடனே நான் போய் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துட்டேன். மேலே உள்ள 2 ரோ பாருங்கள், கொஞ்சம் ஓவர் குக் ஆன மாதிரி ஆயிடுச்சு. கீழே 2 லைனில் உள்ள குக்கீஸ் கரெக்டாக இருந்தது. இது கொஞ்சம் ஆற விட்டுட்டு தான் எடுத்து உடச்சி பார்த்தேன். ஸோ குக்கீஸ் வந்து நல்ல மொறுமொறுப்பாக சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ரோவில் உள்ள அந்த குக்கீஸுமே எடுத்து உடச்சி பார்க்கலாம். ரொம்ப கருகலை, ஆனால் ஓவர் குக் ஆயிருச்சு. பட் ஸ்டில் அந்த குக்கீஸுமே நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஸ்டார்டிங்கில் இந்த ரெசிபீஸ் தான் நான் இதில் ட்ரை பண்ணேன். அடுத்தடுத்து என்னென்ன செஞ்சு பார்க்கலான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.